நீ வந்து ஒரு சேவகன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? சேவகன் என்பது சேவை செய்யும் மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். தன்னகங்காரம் இருக்கக்கூடாது, திமிரோட பேசக்கூடாது. நீ வந்து சக கட்சிகளை சமமாக நடத்த, அவங்க என்ன எதிர்கட்சியா? என்ன செஞ்சான் எதிர்கட்சிக்காரன்? modi மோடின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தான் இன்னைக்கு modi தன்னை மதிக்கலைன்னு இது ஒரு புலம்பல். என்ன மதிங்கிறதான் அவருடைய கெஞ்சல். ஆக்சுவலி எச்சரிக்கை அதெல்லாம் கிடையாது, எச்சரிக்கை கிடையாது, ஆலோசனை கிடையாது. என்னையா மதிக்கல, என்னை கன்சல்ட் பண்ணு, ஒரு சங்கம் இருக்குது, எங்களை கன்சல்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கெஞ்சல் தான் இது. இன்னொரு பக்கம் RSS இதழ் அதில் இதையும் எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஃபேக்டர்ஸ் வந்து modi தோற்கக்கூடியவர், அவருடைய பிம்பம் சரிந்து வருகிறது, தயவு செஞ்சு மரியாதையாக மெல்ல விலகிரு, இந்த பார்ட்டியை காப்பாற்றணும். அது கட்சிக்குள்ளேயும் கலக குரல்கள் மெல்ல வரும். யோகி ஆதித்யநாத் அவர் வந்து அப்செட்டாக இருக்கிறாரு, வெளியே பேசலை. அவருடைய தொண்டர்கள் வந்து மோடியையும் பிடிக்கல, அமித்ஷாவும் பிடிக்கல அப்படியான செய்திகள் வருது. இந்த பிரச்சனை அடுத்தடுத்த காலகட்டத்தில்
Modi amitshah அந்த ரெண்டு பேரும் சாதாரண ஆட்கள் இல்லை, மிகப்பெரிய ராஜதந்திரிகள். எல்லாரையும் வந்து தூக்கிடுவாங்க, மாத்திடுவாங்க, எல்லா கட்சியும் வந்து அவங்க தூக்கிடுவாங்க. ரங்கராஜ் பாண்டேலாம் சொல்லும்போது, நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது RSS விழித்து கொண்டிருக்கும், வேலை செய்து கொண்டிருக்கும், RSS சாதாரண நினைக்காதீங்க.
RSS official இதழ் பேசுது, RSS ஆதரவு இதழ்கள் பேசுது, RSS காரியகர்த்தாக்கள் பேசுகிறாங்க. ஆனால் பாண்டே பேச மாட்டார். பாண்டேவுக்கு bjp வைத்து பிழைக்கணும். மக்கள் ஒற்றுமையாகிறாங்க, நீங்கள் கவனிக்க தவறிட்டீங்க. மக்கள் பசி என்கிற ஒரு விஷயம், பட்டினிங்கிற ஒரு விஷயத்தில், வேலையின்மைங்கிற விஷயத்திலிருந்து ஐக்கியமாகறாங்க. நம்முடைய இந்து ராஜ்ய கனவு தகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மோடிக்கு கொடுக்குறது. காலங்காலமாக 100 வருஷமா வேலை பார்த்து அவனை மந்த மாதிரி அடைச்ச கூட்டு வந்துட்டு இந்து ராஜ்யத்தில் அந்த கொட்டைகளை அடைக்கலான்னு பார்த்தா நீ எல்லாத்தையும் அவுத்து விட்டு இருக்க, அவன் அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தான் மோகன் பகவத்தினுடைய ஷிண்டே வந்து, ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க, சிராக் பஸ்வானுக்கு சீட்டு கொடுத்துருக்கிற, ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாரு சித்தராமன் மஞ்சி, அந்த ஆளுக்கு சீட்டு கொடுத்துருக்கிற, தேவகவுடா 2 சீட்டு தான் ஜெயிச்சாரு, அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்கிற, நான் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கேன், நீ 28 சீட்டில் போட்டிட்டு 9 சீட்டு தான் ஜெயிச்ச, நான் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கேன், நான் என்ன ஒரு 15 சீட்டு இப்போ போட்டிட்டு இருப்பேன், நான் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கேன், எனக்கு ஏன் சீட்டு கொடுக்கல, எனக்கு சீட்டு கொடுக்கல, நான் போற முடியாது, உன் சீட்டு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்குன்னு எம்பி பதவி கொடுப்பியா, கேபினெட் பதவி கொடுப்பியான்னு அங்கேருந்து அஜித் பவார்ட்ட வர தொடங்கியிருக்கு. இது கூட்டணி கட்சியிடமிருந்து வருகிற நெருக்கடி, சொந்த கட்சிக்குள் இருந்து வருகிற நெருக்கடி, bjpக்கு ஆதரவாக இருக்கிற RSS இடமிருந்து நெருக்கடி, பன்முகத்தன்மையில் நெருக்கடி இருக்கு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ இன்றைக்கு மோகன் பகவத் அவர்கள் நாக்பூர்ல பேசியிருக்கிறாங்க. நாக்பூரிலிருந்து தகவல்கள் வருகிறது என்பது போல சொல்லுவாங்க. அங்கிருந்து ஒரு முக்கியமான மெசேஜ் வந்திருக்குது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, மோகன் நாக்பூர் உரைதான்.
அவங்க நாகர்கோயிலில் பேசினாலும் அது நாக்பூரில் பேசின மாதிரி தான் இருக்கும். அதனால் பேசுகிற இடம்
இப்போ அவர் பேசுனது வந்து வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்தது போல இருந்தது. ஒரு பொதுவான மனிதர் போல அவர் வந்து பேசுறார். அவர் சொல்றார், தேர்தல் வரும் போகும், எல்லாரும் தான் வேலை செஞ்சாங்க, தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த தேர்தலில் நிறைய விவாதங்கள் நடந்தது, அது அவ்வளோ சர்ச்சைக்குரிய விஷயங்கள் அல்ல, விவாதிக்க வேண்டிய தேவையில்லை. எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகள் அல்ல, அவங்களை எதிரியாக நடத்த வேண்டியதில்லை. தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர்கள் இன்னொரு கட்சி, அவர்களே ஒரு கட்சியாக நடத்தணும், மதிக்கணும் அப்படின்னு வந்து சக கட்சி தேர்தலை வந்து நேர்மையாக நடத்தணும் அப்படின்னு சொல்றார்.
சக கட்சி
தனிநபர் சார்ந்து இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். நிறைய அகங்காரம் கூடாது, திமிர் கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்றார். தன்னம்பிக்கை இல்லாதவன் தான் அந்த மாதிரி ஆணவமா பேசுவான் அப்படின்லாம் சொல்றார். யாரை சொல்றார்? யாருக்கு இந்த எச்சரிக்கை விமர்சனங்கள் எல்லாம்?
சோத்துல பூசணியை மறைக்கும் வெளிப்படையாக அது modi யை குறித்தது தான். நீங்க வந்து சவுக்கிதார் அப்படின்னு சொல்ல, சவுக்கிதார் சோர் ஹே அப்படின்னு சொல்லி ராகுல் பேசிட்டார்னு நினைச்சுடுவாங்க. சவுக்கிதார் சஹி நஹி ஹே, அதான் அவர் சொல்றது. நீ வந்து ஒரு சேவகன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? சேவகன் என்பது சேவை செய்யும் மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். தன்னகங்காரம் இருக்கக்கூடாது, திமிரோட பேசக்கூடாது. நீ வந்து சக கட்சிகளை சமமா நடத்து, அவங்க என்ன எதிர்கட்சியா, என்ன செஞ்சான் எதிர்கட்சிக்காரன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கேட்டிருக்கிறார். அதுல போக போக அவர் வந்து நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு, நீங்க என்ன எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நினைச்சிட்டீங்களா? 10 வருஷத்துல நிறைய நல்லா நடந்திருக்கு, பல்வேறு நாடுகளும் பாராட்டுறாங்க, அதெல்லாம் உண்மை. ஆனா பிரச்சனைகள் இன்னும் தீரலை. ரோட்ல வந்து பெண்கள் வந்து குடிச்சிட்டு கார் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது போற பாசிங்ல ஒன்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப
குடும்பங்கள் சீரழிஞ்ச பேருன்னு சொல்றாரு.
அது ஒரு பாசிங்ல அது வந்து முன்னால் இருக்க க்ரௌடை நம்ம குடும்பம் வேணுமா இல்லையா அப்படின்னு சொல்றாரு. பட் ஆனால் குடும்பங்களுடைய அசலான பிரச்சனை என்ன, இது இல்லை. இன்னொரு விஷயத்த சொல்றாரு, ஏழைகள் கோபப்பட்டால் ரஷ்யாவில் புரட்சி நடந்தது போல பிரான்சில் புரட்சி நடந்தது போல நடக்கும். அந்த கோபத்திற்கு முகம் கொடுப்பவர்கள் பின்னால் மக்கள் செல்வார்கள். அப்படித்தான் ராகுலின் பின்னால் சென்றார்கள். அதை அவர் சொல்லலை. இப்படி அது நடக்கும், அது ஒரு புரட்சி நடக்கும், நீங்க எச்சரிக்கையா இருங்க. இந்த நாட்டில் எவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்குது. யாரு இது வந்து சாத்தான் வேதம் வாதுற மாதிரி.
மோகன் பகவத் சொல்றார், மணிப்பூர்ல பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படல.
மணிப்பூர்ல கலவரம் நடந்துட்டு இருக்கு. மணிப்பூர்ல இருக்கவன் நான் ஏபிவிபியில முன்னாள் ஊழியர்னு சொன்னான். அவன் மணிப்பூர்ல அந்த கலவரத்திற்கான ஒரு முகமாக இருந்தவன் அவன் சொன்னான். ஆனா இவர் வந்து கலவரம் நடக்குது பாருங்க, பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, நீங்க வந்து அதை போய் நீங்க சரி பண்ணுங்க. நாட்டில் வந்து தீண்டாமையின் பேர்ல நம்முடைய சக சகோதரர்களை எவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கோம், கேவலப்படுத்தியிருக்கிறோம், அதெல்லாம் தப்பு. அதுல எந்த வேதத்திலையும் எந்த இதிகாச புராணத்திலையும் அதுக்கான எந்த சாங்ஷன் இல்லை. அதெல்லாம் எல்லாத்துலேயும் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். இப்போ மகாபாரதத்துல சாதி தீண்டாமை பற்றி இல்லையா, அல்லது ராமாயணத்துல இல்லையா, எல்லாம் சமூகவாதத்துல இருந்து எல்லாமே இருக்கு. கர்ணனுடைய கதை படிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு அநியாயம் நடந்ததுன்னு சொல்லி மக்கள் கோபத்துல இருக்கிறாங்க. அந்த கோபம் வந்து இன்னும் உக்கிரமா மாறிச்சுன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, நான் அடிச்சா தாங்க மாட்டேங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால் பிரச்சனை இதுவும் மேலானது. நீங்கள் வந்து RSSனுடைய ஆர்கனைசர் பத்திரிகை அவங்க வெளியிட்டிருக்கிற அந்த காப்பி அவனுடைய இதழ், அந்த இதழில் என்ன சொல்றாங்க, bjp பல்வேறு முனைகளில் நல்வாய்ப்பாக வென்றுவிட்டோம், ஆனால் ஒரு தோற்கக்கூடிய தேர்தல் தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணிப்பு. என்னன்னா இப்போ ஜேபி நட்டா வந்து இந்த எலெக்ஷன் நடந்துகிட்டு இருந்த முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு RSS ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொன்னார். RSSக்கும் தன்னை வந்து புறக்கணித்து விட்டதாக வந்து ஒரு எண்ணம். அது இங்கே மட்டும் இல்லை, பல்வேறு இடங்கள்ல அவங்க எழுதி தீர்த்துருக்குறாங்க. அதாவது எல்லா இப்போ நான் சொன்ன ஆர்கனைசர் சொன்னல, ஆர்கனைசரில் எழுதுனதாகட்டும் அல்லது ஸ்வராஜ்யாவில் எழுதுனதாகட்டும் எல்லா இடத்தையும் அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. RSS என்ன சொல்லுதுன்னு கேட்டால், சோசியல் மீடியாவில் நம்ம தோற்று போயிட்டோம். நம்ம சோசியல் மீடியான்னு ஒரு எமர்ஜ் ஆகும்போது நம்ம தான் ஜெயிச்சிட்டு இருந்தோம், அதில் தோற்று போயிட்டோம். நார்மல் ஒர்க்கரை மதிக்கலை. பிஜேபியினுடைய ஆக்சுவல் காரியகர்த்தா கீழே நிற்பாங்கல்ல, சங்க காரியகர்த்தா வேலை பார்க்குறவன மதிக்கவே கிடையாது, அது செய்யலை.
செயல் வீரர்கள்
மகாராஷ்டிராவை பொறுத்தளவுக்கு ரூரல் அர்பன் டிவைட், அது காரணமாக நீங்கள் வந்து தோற்று போயிட்டீங்க. சாதி விவகாரங்களை சரியாக ஹேண்டில் பண்ணல. இன்னொன்று, நேதாஸ் கட்சியின் தலைவர்கள் அன்ரீச்சபிளாக இருந்தாங்க, தொண்டர்களோடு இணக்கமாக இல்லை. அப்புறம் வந்து தேவையில்லாத பாலிடிக்ஸ், எங்கே பாலிடிக்ஸு, மகாராஷ்டிராவில் வந்து கட்சியில் இன்னொரு கட்சியை வந்து உடச்சி அதை வந்து கொண்டு வந்தது இருக்குல்ல, அதை லோக்கல் bjp காரியகர்த்தால உட்பட யாருமே ரசிக்கலை. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. காங்கிரஸிடமிருந்து எதை வெறுத்தார்களோ மக்கள், அதுக்கு அதே நீங்களும் செஞ்சு மக்களிடமிருந்து வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டீர்கள். அப்புறம் வந்து புல்டோசரை வச்சு இடிக்கிறதுனா மிடில் கிளாஸுக்கு நல்லா சாதகமாக இருந்திருக்கும். பட் எல்லா கிளாஸும் எல்லா மக்கள் பிரிவினும் ரசிக்கலை, அது யோகிக்கு சேர்த்து. அப்போ ஒட்டு மொத்தமாக தோற்று போயிருக்கிறோம்.
இல்ல, இவங்க தானே புல்டோசர் பாபா புல்டோசர் பாபான்னு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு பின்னாடி தான் புரியுது, இது வந்து எல்லாரும் ரசிக்கலைங்கிறது பின்னாடி தான் புரியுது, கீழே இருந்து வந்திருக்கும். அப்புறம் வந்து 543 சீட்லேயும் modi தான் நிற்காருன்னு சொன்னதும் எடுபடலை. அப்படி எந்த தனிநபர் வாதம் மக்களிடம் எடுபடாது. ஆக்சுவலி modi யை பூஸ்ட் பண்ணதே இவங்க தான். இப்போ modi ஒரு பிம்பமாக்கி modi modi ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க தான். இன்னைக்கு modi தன்னை மதிக்கலைன்னு இது ஒரு புலம்பல். என்ன மதிங்கிறதான் அவருடைய கெஞ்சல். ஆக்சுவலி எச்சரிக்கை அதெல்லாம் கிடையாது, எச்சரிக்கை கிடையாது, ஆலோசனை கிடையாது. என்னையா மதிக்கலை, என்னை கன்சல்ட் பண்ணு, ஒரு சங்கம் இருக்குது, எங்களை கன்சல்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கெஞ்சல் தான் இது. இன்னொரு பக்கம்
RSS வந்து எங்களை மதிக்கவில்லை, எங்களை மதிக்க, நாங்க சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி bjp வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீமா போயிருச்சுலப்பா. அவர் அவதாரம்னு சொல்றாருன்னும் போது ஜெகநாதரே modi யுடைய பக்தர் தான் அப்படி சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்துருச்சுல்ல.
தனிநபர் வாதம் அவ்வளோ மேலோங்கி போன நிலையில தான் நீங்கள் தோற்று போனீங்கிறது தான் RSS stand. நீங்கள் தனிநபர் வாதத்தை ரொம்ப அதிகமாக modi யை வந்து வசத்தி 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 நீங்கள் தோற்று போயிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இவர் மோகன் பகவத் சொன்ன அந்த ஸ்டாண்ட்.
ஆனா இப்பவும் கட்சிக்கு செல்வாக்கு இல்ல, modi யோட செல்வாக்குல தான் இவ்வளவாவது ஜெயிச்சோன்னு தானே சொல்றாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. modi இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பறிஞ்சிக்கல, உஜ்வல் குமார்னு சொல்லி பாஜக அவருடைய முன்னாள் காரியகர்த்தா, யோகி ஆதரவாளர், அவர்கிட்ட நம்ம சேனல்லே பேட்டி எடுத்திருக்கோம், அது வரும். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, லோக்கல்ல யோகியை மதிக்கலை இவங்க, யோகியை கீழே தள்ளுறதுக்கு வேலை பார்த்தாங்க. லோக்கல்ல இருக்கிற காரியகர்த்தா ஏதாவது ஒரு பதவி வேணா 25 லட்சம் 50 லட்சம் வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்க கட்சிக்குள்ளே.
கட்சிக்குள்ளே.
அவன் அப்படித்தானே, அது வந்து கார்பரேட் கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு, கட்சி மாதிரி நடக்கலை. இன்னும் சொல்லப்போனால் குஜராத்திகளை வந்து திணிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்தில். இப்போ வாரணாசியை வந்து மேம்படுத்தினாரு, அயோத்தியாவை மேம்படுத்தினார், கோயில் கட்டினாருன்னு சொன்னால் வெளியிலிருந்து வந்த பயணிகளுக்காக மட்டும் இல்லை, வெளியிலிருந்து வந்த வியாபாரிகளுக்காக வேலை பார்க்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துலையும் குஜராத்திகளுக்காக வேலை பார்க்குறாங்க. அப்போ லோக்கலில் உள்ளூர் இருக்கிற ஏழைகள், நிசாதுங்கிற சாதி, படகோட்டுங்கிற சாதி, அந்த சாதியை வந்து modi வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டார். ஆக்சுவலி அயோத்தியாவில் கோயில் கட்டி முடிச்சதுக்கு பிறகு அங்கே நேராக அந்த ஏர்போர்ட்டு, வால்மீகி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அப்புறம் நேராக இங்கே வந்தார். அந்த நிஷாத்துங்கிற ஜாதிக்காரங்களை அவங்கள போய் சந்திச்சு பார்த்தாரு. அவங்க படகோட்டுங்கிற சாதி, அந்த சாதியினுடைய ஆக்சுவல் பாரம்பரிய தொழில் அது. அந்த தொழிலில் போய் தலையிடுறாரு modi. அவர் குஜராத்திக்காரங்களை கொண்டு வந்து விடுறாரு. amitshah வந்து லோக்கல்ல ரவுடி மாதிரி நடந்துக்கிட்டாரு. அவர் வந்து தன்னுடைய விருப்பத்திற்கான ஆட்களை வந்து திணிச்சதன் விளைவு, வேட்பாளரை அறிவிச்சதன் விளைவு இது நடந்திருக்குது. இது வந்து உத்தரப்பிரதேஷ். மகாராஷ்டிராவுக்கும் இதே தான். மகாராஷ்டிராவிலும் தாண்டவந்திடமா வேட்பாளர்கள் ஒரு வார்த்தையை இவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க, சீசனல் மைக்ரன்ட்ஸ். இப்போ வந்து ஒவ்வொரு பருவத்திற்கும் பறவைகள் தாவும், பறவைகள் ஒவ்வொரு கண்டம் விட்டு கண்டம் போகல, அந்த மாதிரி ஒரு மைக்ரன்ட்ஸை பயன்படுத்திக்கிட்டு தான் இவங்க வந்து congress கட்சியில இருந்து வந்த எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துருக்காங்க, கட்சிக்காரங்களை மதிக்கலை. அது மட்டும் இல்லை, ஸ்வராஜ்யால வெவ்வேறு வகையில கற்ற வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் ஏன் தோற்றம், மகாராஷ்டிராவில் ஏன் தோற்றம், வெஸ்ட் பெங்காலில் ஏன் தோற்றம்? வெஸ்ட் பெங்காலில் அந்த சுவேந்து அதிகாரிங்கிற நபரை அவர் வந்து அவரை தான் பயன்படுத்தினாங்க, அவரால் தான் அங்கே தோத்து போனதுக்கே காரணம். அதுக்கு எக்ஸாம்பிள், திலீப் கோஷ்ங்கிற ஒரு வேட்பாளர், அவர் 2019 ஜெயிச்ச மித்னாப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து பர்தமன் துர்கப்பூர் அப்படிங்கிற ஊருக்கு மாத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏற்கனவே ஜெயிச்சிட்டு இருந்த SS அகுலிவாலியா அப்படிங்கிற நபரை அசனோல்ங்கிற தொகுதிக்கு மாத்திருக்காங்க. இது இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, திலீப் கோஷுக்கும் சுவேந்து அதிகாரிக்கும் ஆகாது. சுவேந்து அதிகாரிக்கு பர்சனல் வெஞ்சன்ஸ் காரணமாக லோக்கல்ல வேட்பாளரை மாத்துறாரு, அவரை தோக்கடிக்கிறதுக்கே வேலை பார்க்குறாரு. இப்போ பெங்காலினுடைய bjp தலைவர்கள் இந்த சுவேந்து அதிகாரிக்கு எதிராக கலகம் குரல் எழுப்புறாங்க. அது ஸ்வராஜால் எழுதுறாங்க. மகாராஷ்டிரா பத்தி எழுதுறாங்க. உத்தரப்பிரதேசத்துல லோக்கல் மூல் காரியகர்த்தா உதாசீனப்படுத்தினாங்க. மூல் காரியகர்த்தா அடிப்படை காரியகர்த்தா, அடிப்படை வேலை பார்க்குறவங்களாம் அவங்கள வந்து கேவலப்படுத்திட்டாங்க, அவங்கள மதிக்கவே இல்லை. காசு கொடுக்குறவங்க எல்லாம் பணக்காரனுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. modi ஒரு ஏழை தாயின் மகன் டீ வித்துற கடையில வந்தேன்னு சொன்னீங்க, நீங்க இது வரைக்கும் ஒரு டீ விற்கிறனையாவது மேலே வசத்துக்கான வேலை பார்த்துருக்கியா அப்படிங்கிற கண்டென்ட் கீழே வந்துருச்சு. பசித்திருப்பவனுக்கு பஜனை உதவாது அப்படிங்கிறத சாதாரண ஏழைகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சாமி கடவுள்லாம் ஒரு பக்கம், ஆனால் பட்டினி வயிறோட நாங்கள் வந்து bjpக்கு சப்போர்ட் பண்ண முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ இந்த விஷயத்த modi யினுடைய சர்வ வல்லமை படைத்த அந்த அதிகாரம், பணக்காரர்கள் அதானி அம்பானியோட சுத்திட்டு வர்ற அது அந்த குஜராத்தி முதலாளிகளுக்கு இணக்கமாக இருப்பது, இதெல்லாம் கிரவுண்ட்ல இருக்கிற ஏழைகள் மத்தியில கண்டெம்ட் உருவாயிருக்கு. நீங்க அதை பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்விதான் மோகன் பகவத்தோடது. நாங்கள் இவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னோம், ஜஸ்ட் மிஸ்ஸு, நீ ஜெயிச்சிட்ட, இல்லைன்னா தோத்து போயிருப்ப அப்படிங்கிறது தான் அதனுடைய செய்தி.
இல்ல, அந்த உஜ்வால் குமார் மிஸ்ரா பேசும்போது கூட modi வெற்றி பெற்றது அந்த 1.5 லட்சம் ஓட்டு அப்படிங்கிறது கூட ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாருல. தோத்திருக்க வேண்டியவர் அவரு, அவர் ஜெயிக்க வைக்கிறது வேலை செஞ்சாங்க அப்படிலாம் சொல்றாரு. அந்த அளவுக்கு பின்தங்கி போயிட்டார்.
அவர் அப்படி சொல்றாரு, வர்ற செய்திகளும் அந்த மாதிரி இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கேருந்தோ ஏதோ ஏற்பாடு பண்ணி இது வந்து நடந்துருச்சு, இல்லைன்னா தோக்கக்கூடியவர் தான் அவர் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது லோக்கல்ல அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில modi மேலேயும் amitshah மேலேயும் கடுமையான கடுப்பு. இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரா நேஷனலிசம் எழுந்தது போல மராட்டியர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்கிற உணர்வு எழுந்ததை போல இங்கேயும் வந்து யூபியில் இருக்க இந்திக்காரங்களையும் ஏமாத்துறாங்க, நம்மளை ஏமாத்தி போட்டாங்க மச்சான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு உத்தரப்பிரதேசக்காரங்களுக்கு வந்திருக்குது. மகாராஷ்டிராலையும் கூட, மகாராஷ்டிராவில் இப்போ இவங்களுக்கு வேற வேற ஃபேக்டர்ஸ் எழுதியிருக்காங்க ஆய்வு பண்ணி. மகாராஷ்டிராவில் ஏன் தோற்றம்னு கேட்டால், மகாராஷ்டிராவில் திராவிட அரசியல் எடுபடுகிறது. திராவிட பாணியில் இவர் அந்த தேவேந்திர ஃபட்னாவிஸ் சித்பவன் பார்ப்பனர், அவர் வந்து பார்ப்பன வெறுப்போட, பார்ப்பன எண்ணத்தோட, மேல்சாதி எண்ணத்தோட இங்கே இருக்கிற மராட்டாக்களை மதிக்கிறதில்ல, மகர்களை மதிக்கிறதில்ல இப்படிங்கிற எண்ணம் அங்கே வந்துருச்சு. சிவாஜி காலத்தில் பந்த்னு ஒருத்தன் சிவாஜிக்கு துரோகம் பண்ணா அதனுடைய இன்றைய சொரூபம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இதை அவங்களால கவுண்டர் பண்ண முடியல. சாதி ரீதியான இடஒதுக்கீட்டை இவங்க பறிச்சிருவாங்க அப்படின்னு பரப்புரை செஞ்சபோது bjpயால் கவுண்டர் பண்ண முடியல. பாரம்பரியமாக உத்தரப்பிரதேசத்தில் ஜாட், நான் ஜாட் தலித்துகளை நீங்கள், நான் ஜாதவ் தலித்துகளை நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணீங்களே, அவங்க கூட உங்ககிட்ட வராமல் ஓடி போயிட்டாங்க. ஏன்னா டு சேஃப்கார்ட் the reservation, தங்களுக்கு பெற்ற அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்காக பட்டியல் சாதியினர் கூட அந்த பக்கம் போயிட்டாங்க. அப்படி அடுத்து வரும்பொழுது இந்த ஃபேக்டர்ஸ்லாம் சரி செய்யணும்னு சொல்லி இவருடைய அந்த இதழ் RSS இதழ் அதில் இதையும் எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஃபேக்டர்ஸ் வந்து modi தோற்கக்கூடியவர், அவருடைய பிம்பம் சரிந்து வருகிறது, தயவு செஞ்சு மரியாதையாக மெல்ல விலகிறது, இந்த பார்ட்டியை காப்பாற்றணும். அது கட்சிக்குள்ளேயும் கலக குரல்கள் மெல்ல வரும். யோகி ஆதித்யநாத் அவர் வந்து அப்செட்டாக இருக்கிறாரு, வெளியே பேசலை. ஆனால் அவருடைய சஹமத்னு சொன்னால் அவருடைய தொண்டர்கள் வந்து modi யையும் பிடிக்கல, amitshahவும் பிடிக்கல அப்படியான செய்திகள் வருது. இந்த பிரச்சனை அடுத்தடுத்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வெடிக்க தான் போகுது.
இன்னொரு விஷயம், modi amitshah அந்த ரெண்டு பேரும் சாதாரண ஆட்கள் இல்லை, மிகப்பெரிய ராஜதந்திரிகள். எல்லாரையும் வந்து தூக்கிடுவாங்க, மாத்திடுவாங்க, எல்லா கட்சியும் வந்து அவங்க தூக்கிடுவாங்க. இப்போ நம்ம ரங்கராஜ் பாண்டேலாம் சொல்லும்போது, நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது RSS விழித்து கொண்டிருக்கும், வேலை செய்து கொண்டிருக்கும், RSS சாதாரண நினைக்காதீங்க அப்படிலாம் சொல்றாங்க. இன்னைக்கு RSS BJP போட்டு தூக்கி போட்டு மேய்ச்சிட்டு இருக்குது, கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்குது. இதை எப்படி பார்க்கிறது? இந்த சண்டை வந்து நிரந்தரமான சண்டையா அல்லது வந்து ஏற்கனவே இருக்கிற சண்டையோட தொடர்ச்சியா?
பாண்டே வந்து RSS காரியகர்த்தா இல்லை, அவர் RSS இந்த இந்துத்துவ ரைட் விங் பாலிடிக்ஸை வச்சு பிழைக்கிறவர். அவர் RSS காரனே மரியாதை குறைவாக நடத்துது bjp அப்படிங்கிறத பற்றி இது வரைக்கும் பேசலை. RSSனுடைய அஃபிஷியல் இதழ் பேசுது, RSS ஆதரவு இதழ்கள் பேசுது, RSS காரியகர்த்தாக்கள் பேசுகிறாங்க. ஆனால் பாண்டே பேச மாட்டார். பாண்டேவுக்கு bjpயை வைத்து பிழைக்கணும். இப்படியான பிழைப்புவாதிகளுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு சாதாரண தொண்டர்கள் கீழே போகிறவங்க RSSகாரங்க என்ன பண்ணுவாங்க, கிரவுண்டில் போய் மத கலவரத்தை, மத இந்த பிளவுகளை ஏற்படுத்துவாங்க. அந்த வேலையை செய்யறது கூட அவனுக்கு சோறு போட மாட்டேங்கிறாங்க, அவனுக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, அவனை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கண்டென்ட் இங்கிருந்து வருது. பாண்டே அதை ஏன் பேசுறதெல்லாம், பாண்டேக்கு பாஜகவால் காரியமாகணும், இதன் இந்த ரைட் விங் பாலிடிக்ஸ் முன்னாடியாக பிழைப்பு நடத்தணும், அதுதான் பாண்டேவுக்கு இருக்கிற பாலிடிக்ஸ். அவர் அதனால அதை பற்றிலாம் பேசவே மாட்டார். modi சர்வ வல்லமை படைத்தவர், சர்வ வல்லமை படைத்தவர் கட்சியை உடைச்ச காரணத்தினால வேற கட்சியில இருந்து சொந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வர்றவனை நீ கூட்டு வந்துட்டு வச்சிருக்கிறியே, உன் கட்சியிலே காலங்காலமாக இருக்கிறான்ல, அவனை ஏன் நீ மேலே உயர்த்தலை அப்படிங்கிற கேள்வி கட்சிக்குள்ள இருந்து வந்திருக்குது.
போன எலெக்ஷனில் 25% வேலை வேற காங்கிரஸ்லேருந்து கொண்டு வந்தவரை வந்து வேட்பாளராக நிறுத்தினது. இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசத்தில் அதிகம் தோற்றது ஒரு 8 பேரை நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதில் 6 பேர் தோற்று போயிருக்காங்க, 2 பேர் தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த 6 பேர் யாருன்னு 8 பேர் யாருன்னு கேட்டால் அந்த 8 பேரும் வேற கட்சியிலேருந்து வந்தவங்க. வேற கட்சியிலேருந்து வந்தவங்க எது கொடுத்துருக்கு? அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வந்து 2 முறை ஜெயிச்சு அந்த தொகுதிக்கு ஒன்றுமே செய்யாதவங்களும் திரும்ப நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. அப்போ லோக்கலில் இருக்க ஆன்டி இன்கம்பன்சியும் ஒர்க் ஆகுது. அப்புறம் காஸ்ட் ஃபேக்டர், இது எல்லாத்தையும் bjpயால் ஹேண்டில் பண்ண முடியல. இதெல்லாம் RSS தரப்பிலிருந்து பாஜகவுக்கு சொல்லப்படுகிற எச்சரிக்கை மணிகள். இதை பாண்டே போன்ற ஆட்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. அவர் எவ்வளோ பெரிய வல்லமர், அவர் அதெல்லாம் கிடையாது. அவர் 2035லயும் அவர் தான் பிஎம்னு உருட்டுறதெல்லாம் அது பாண்டே தன்னுடைய தன்னலனத்துக்காக பண்றது.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, RSS வந்து மதுரா காசி விவகாரங்களை அயோத்தியை போல வந்து அதை கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க. கோலாகல சீனிவாசன் ஓப்பனா சொல்றாரு, மதுரா காசி போல வந்து அதை கொண்டு வரணும்.
கோலாகல சீனிவாசன் அவர் யார்? அவரு கோலாகல சீனிவாசே சொல்றாரு. கோலாகல சீனிவாசுக்கு காசியில என்ன நடந்திருக்கு? காசியில அந்த பகுதியில வந்து modi மீண்டும் modiன்னு அங்கதான் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. மீண்டும் modiனா மீண்டும் modi என்ன பண்ணுவாரு? நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பலப்படுத்துறவர் குஜராத்தி
இல்ல, அயோத்தியை போலங்கிறது அயோத்தி கட்டமைப்புங்கிறது இல்ல, அயோத்தி பிரச்சனை இருக்கு இல்லையா, அது போல காசி மதுரை
அதிகமாக கோயில் அடித்தவங்களே இவங்க தான். லோக்கல் அயோத்தியாவுக்கு ஒரு கோயிலை கட்டிட்டு லோக்கல் இருக்க உள்ளூர் கோயிலாம் அடிச்சு தள்ளியிருக்காங்கன்னு அங்கே இருக்கிற பக்தர்கள் மனம் வெதும்பி இருக்கிறார்கள். இது ஒரு ஃபேக்டர், இது நான் சொல்லலை, அங்கே இருக்கிறவங்களும் சொல்றாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்குது, அதெல்லாம் பார்க்க சொல்லுங்க. கோலாகல சீனிவாஸ் பாண்டியனுடைய ஜூனியர், அவ்வளோதான், வேற ஒரு வெங்காயம் கிடையாது. இவங்க இதை வந்து அதை மறைக்க பார்க்குறாங்க. காசியில டெவலப்மெண்ட் கொண்டு வந்தார் modi இப்படிலாம் சொன்னாலும், நீங்கள் கங்கை கரைகளை பிணங்கள் மிதந்தில்ல, அந்த பிணங்கள்லாம் இவங்க வீட்டிலேருந்து போயிருக்காதுல்ல, மக்கள் வீட்டிலேருந்து பிணங்கள் போயிருக்கும்ல. அந்த பிணங்கள் பார்த்து அவங்களுக்கு வந்து உள்ள ரணமாக இருக்கும்ல. அந்த பிரச்சனை இயல்பான யதார்த்த வாழ்க்கை மக்களை வந்து அடிதான் செய்யும். நீ வெளியில போய் சங்கி சங்கின்னு திரியிற, கோயில் அடிப்பேன்னு சொல்ற, உன் வீடு இங்கே தெருவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற கேள்வி வீட்டில் இருக்க பொம்பளைங்க வந்து விளக்கு மாத்தால அடிக்க மாட்டாங்க. அதை அடிச்சதனுடைய விளைவு ரோசம் வந்திருக்கும். சோத்துல உப்பு போட்டு தின்றா, ஏன்டா அப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டிருப்பாங்க. அது நடந்திருக்கும். உள்ளூர்ல நம்ம வியாபாரம் நடத்திட்டு இருந்தோம், கடை நடத்திட்டு இருந்தோம், கோயிலை அண்டி பிழைச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து முழுக்க முழுக்க வியாபாரம் பண்றேன், நாங்கள் வந்து கார்பரேட்டைஸ் பண்றேன்னு சொல்லி குஜராத்திக்காரங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களாம் விளங்குவீங்களா? நீங்க தான் கட்சிக்காரன்ட்ட கேட்க மாட்டேன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. நம்ம வீட்டில் அடுப்பு தெரியலடா, அடுத்த நீ வந்து நாட்டை வந்து நாடு ஒளிர்கிறதுன்னு சொன்னால் மக்கள் அந்த கோபம் மெல்ல மெல்ல கன்வெர்ட் ஆயிருக்குது. நான் வந்து RSS இப்போ மோகன் பகவத் பேசுனது புரட்சி பற்றிலாம் பேசினாரு, ரஷ்யன் ரெவல்யூஷனை பற்றி பேசுறாரு, பிரெஞ்சு ரெவல்யூஷனை பற்றி பேசினாரு. அது வந்து மக்கள் புரட்சியை பற்றியதல்ல. RSS காரன் கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியல, அதுதான் அவர் சொல்லுவார். கோவப்பட்டா இவ தோத்துட்ட, நீ 240 மார்ஜினில் ஜெயிச்சிருக்க, திரும்ப இதே ஆட்டிடியூட்ல இருந்தோன்னா நீ மொத்தமாக நீ மூழ்கடிக்கப்படுவ அப்படிங்கிறது தான் மோகன் பகவத் சொல்றது.
ஓகே, இப்போ கட்சியை வந்து வழிநடத்தி கொண்டிருந்தது, கட்டமைப்பை உருவாக்கி பராமரித்து கொண்டிருந்தது, எல்லா வகையிலையும் bjpயை RSS தான் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தது.
இப்போ இங்கேயும் கூட வந்து மாநில கூட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னா RSS உடைய கீழே உள்ள எல்லா நிர்வாகிகளையும் கூட்டு RSS தான் கூட்டம் நடத்தும். அந்தந்த அமைப்புகளுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறது ஆண்டு அறிக்கை வரைக்கும் அவங்க வந்து அதை பரிசீலனை கூட்டம் நடத்தி ஒவ்வொரு வருஷமும் 5 ஆண்டுக்கு ஒரு முறை செய்யறது. இப்போ வரைக்கும் அது நடக்குது
அதெல்லாம் நாங்கள் எதுக்கு செய்யணும்னா கேட்குறாங்க bjp.
இல்லை, அதுதான் கேட்குறேன். இப்போ அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ இந்த தேர்தல் முடிந்தது பிறகு தோல்விக்கான காரணங்களை வந்து நாங்கள் ஆய்வு செஞ்சோம், கட்சியை மேலிருந்து கீழ் வரைக்கும் மறுகட்டமைப்பு செய்ய போறோம்னு சொல்றாங்க. இப்போ ஜேபி நட்டாவை அமைச்சராக்கிட்டு வேற ஒரு தலைவர் கொண்டு வர போறாங்க. அமைப்பு செயலாளர் வரைக்கும் மாற்ற போறோம்னு சொல்றாங்க. அமைப்பு செயலாளருங்கிறது RSS காரங்க தான் இருப்பாங்க. இப்போ bjp தானே முடிவு பண்ணி முழுக்க முழுக்க அமைப்பு செயலாளர்களை மாற்ற போறோம், மேலிருந்து கீழ் வரைக்கும் கட்டமைப்பை வந்து மறு ஒழுங்கு செய்ய போறோம்னு சொல்றாங்க.
தலைவர்கள் சந்திக்கிற அடுத்த வருகிற தலைவர் சந்திக்கிற நெருக்கடி என்னன்னு ஸ்வராஜால எழுதிருக்காங்க. எல்லாம் மேலிருந்து கீழே வந்து நீங்கள் ஆர்டர் போட்டல, அதுதான் பிரச்சனை. வேட்பாளரை யாரை தேர்ந்தெடுக்கணும், உன் ஜௌரியத்துக்கு யாருனாலும் போடுவேன், அதுக்கு லோக்கலில் இருக்க வேலை பார்ப்பானா? நீ வந்து லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரனை bjp காரனை அவங்க அம்மா தான் சொல்லி திட்டுறவனை நீ வந்து கட்சியில் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு அவனை போய் நீ வந்து வேட்பாளராக நிறுத்துற அல்லது அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறேன்னா எங்களுக்கு மானம் இல்லையான்னு bjp தொண்டர்கள் கேட்குறாங்க. அந்த கான்ஃப்ளிக்ட் அது வந்திருக்குது. இப்போ வந்து modi யே அதை மாதிரி RSS ஒரு பிரதிநிதியாக போனவர் தான் குஜராத்துக்கு. அங்கே இருக்கிற bjpக்குள்ள கவர்மெண்ட்டுக்குள்ள அதுக்குள்ள அதுதான் போறாரு. அப்படி ஒரு பிரச்சனையை பஞ்சாயத்துக்கு போனவர் தான் பஞ்சாயத்து நல்ல நல்ல கைக்கு அடக்கமாக இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கிற சிஎம்ஐ கவுத்து விட்டு அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்க இது ஒரு நல்ல அமைச்சராக இருந்தவர் அவரையும் கவுத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்தவர் தான் modi. RSSலிருந்து வந்தவர் RSSக்கு ஆப்படிக்க தொடங்கியிருக்கிறார். அதான் பிரச்சனை. இது வந்து புது பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்ல இதே மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது. நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க ஏஜி நூரானி எழுதின அந்த RSS அப்படிங்கிற அந்த நூல், அது தமிழில் வந்து விஜயசங்கர் ஐயா வந்து அதை மொழிபெயர்த்து வந்திருக்கு. அந்த நூலை படிங்க. அந்த நூலில் டீட்டெயிலாக இருக்குது. RSS வந்து தொடர்ந்து போஸ்டிங்கில் தலையிடுறது, இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்குது. நீங்கள் வந்து ஒரு மாடர்ன் லிபரல் மாதிரி நடிக்கிறீங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து திமுக கூட கூட்டணி வச்சிருந்தது, பொது வேலை திட்டம்னு வச்சுருந்தாங்க. ராம ஜென்மபூமி இஷ்யூவில் நீங்கள் சார்பாக நடந்துக்கல, பிஎஸ்பி சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி RSS வலியுறுத்தும் பொழுது amitshah அந்த இவர் வாஜ்பாய் வந்து அதுக்கு இடம் கொடுக்காத போது அப்போ RSSக்கும் BJPக்கும் ஒரு உரசல் வருது. அந்த உரசலில் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அப்போவே அந்த குரல் வந்திருக்கு, கேடரஸ் நீ இக்னோர் பண்ணுற, உனக்கு அதிகாரம் கிடைச்சிட்டா உனக்கு ஒன்றை வந்து தூக்கி சுமந்தான்ல, மேலே கொண்டு வச்சான்ல, அந்த கேடரஸை இக்னோர் பண்ணுற, இது அப்போ வந்த பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் மார்ச் 1998 ஜஸ்வந்த் சிங்க்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரதமராக இருந்த வாஜ்பாயினுடைய அறைக்குள்ள நுழைஞ்சு KS Sudarshan அழுத்தம் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து இருந்திருக்கு.
இல்ல, ஜஸ்வந்த் சிங் வந்து RSSல இருந்து வந்தவர் இல்ல, வெளியே இருந்து வந்தவர்.
இன்னாருக்கு கொடுக்கணும் இன்னாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ப்ரெஷர் போடும்போது நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன் பண்ணுறது உனக்கு என்ன தெரியும், இந்த கட்சி நடத்துறது இல்லை, எங்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது. இந்த முதல்வன் படத்தில் இவர் ரகுவரன் சொல்லுவார், இந்த சீட்டில் உட்காந்து பாரு உனக்கு அப்பதான் தெரியும். அந்த பஞ்சாயத்து அங்கேயும் இங்கேயும் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சஜன்யா பத்திரிகையில் ஆக்சுவலி வாஜ்பாய் தொடர்ச்சியாக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஜென்மாஷ்டமிக்கு ஏன் வாழ்த்து சொல்ல? ஸ்டாலினை மட்டும் கேட்கல, அங்கேயும் கேட்டுருங்க, ஜென்மாஷ்டமிக்கு வாழ்த்து சொல்ல, அப்போ நீங்கள் வந்து நம்ம வேல்யூஸ்ல இருந்து விலகிறீங்க அப்படின்னு சொல்லி அயோத்தியா இவரை வாஜ்பாய் திட்டிருக்காங்க. அயோத்தியாவை பொறுத்தளவுக்கு அத்வானி தனக்கு உரியதை அல்லாமல் எக்ஸ்ட்ராவாக கிரெடிட் எடுத்துக்கிறாரு அத்வானி. இதுவும் அன்னைக்கு வச்ச விமர்சனம். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேஷ் இந்த ஊரில் பாஜக ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது இவங்க தனியாக ஒரு கேபினெட் மாதிரி வச்சு அதை சூப்பர்வைஸ் பண்ணுறது, ரிப்போர்ட் கார்டு கொடுங்க, இது சரி தப்பு இப்படின்னு நோண்டிகிட்டே இருந்திருக்காங்க. அரசியல்வாதி அங்கே போய்
இல்ல RSSல எப்பவுமே இருக்கிறது தானே. அதான் அவங்க
அதெல்லாம் பண்ணி பிரச்சனை வந்திருக்குது. இது வந்தது புது பிரச்சனை இல்லை, இது ஏற்கனவே RSSக்கு BJPக்கு அரசியல்வாதிகள். இப்போ வந்து amitshah வை பொறுத்தளவுக்கு amitshah வந்து 2002 அந்த குஜராத் படுகொலை, அதற்கு பிறகு அந்த என்கவுண்டர் கேஸ், அதுக்கு பிறகு அவரை தடிப்பாருன்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சதுக்கு பிறகு அவர் வந்து அங்கே போகிறாரு, எங்கே உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறாரு. உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு அங்கே சில ஆண்டுகள் அமர்ந்து அவர் வேலை செய்கிறார். லோக்கல் காரியகர்த்தான்னு சொல்கிற செயற்பாட்டாளர்கள்ட்ட, RSS செயற்பாட்டாளர்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அவர் வந்து இந்த ஜாதியை கொண்டு வா, அந்த ஜாதியை கொண்டு வா, வெறும் பிராமின் டாமினேஷன் மட்டும் இருக்குது, அப்பர் காஸ்ட் டாமினேஷன் இருக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கான வேலையை செஞ்சு அது அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தது. வெற்றியை கொடுத்ததுக்கு பிறகு நீ சொன்ன என்ன பார், நீ லோக்கல் காரியகர்த்தாட்ட பேசினதுக்கு பிறகு தான் வெற்றி கிடைச்சது, அப்படி தான் ஜெயிச்ச. amitshahங்கிற பிம்பத்துக்கு எவனும் ஓட்டு போடல, modiங்கிற பிம்பத்துக்கு எவனும் ஓட்டு போடல, நான் வேலை பார்த்ததுனால தான் அவனுக்கு ஓட்டு கிடைச்சிருக்குது. ஆனால் வேலை பார்த்து மேலே போயிட்டு எங்களையே தலை மேலே ஏறி மிதிக்கிறியா அப்படிங்கிறது தான் RSS கேள்வி. நீங்கள் 2004 இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து முத்தி, எஸ் அந்த சுதர்ஷன் இருக்கார்ல, சுதர்ஷன் வந்து என்ன சொல்ல தொடங்குறாருன்னா அத்வானி பதவி விலகணும், வாஜ்பாய் பதவி விலகணும். என்ன அந்த வந்து எங்கேயா ரிப்பீட் ஆதான்னு பாருங்க. அத்வானி பதவி விலகணும், வாஜ்பாய் பதவி விலகணும், அடுத்த தலைமுறைக்கு இடம் கொடுக்கணும். இது இப்போ நடக்குதா? அதை அப்பவும் பேசியிருக்காங்க. இது வாஜ்பாய்க்கும் அத்வானிக்குமா, அது வாஜ்பாய் அத்வானி வர்சஸ் RSS இந்த உரசல் அதிகமானதற்கு பிறகு அப்புறம் 2004 இவங்க ஆட்சி போச்சு. ஆட்சி போனதற்கு பிறகு அதுக்கு முன்னால் அது திரும்பியும் ஆட்சி கொண்டு வரதுக்கு பல்வேறு வகையான முயற்சிகள், பின்வாசல் வழியான முயற்சிகள் செய்தாலும் இவங்க தோற்று போகிறதே பெட்டர்னு அப்பயே நினச்சிட்டாங்க போல இருக்கு. இவங்க அதிகாரம் இன்னும் திரும்ப கிடச்சதுன்னா பிரச்சனை, அப்போ நம்ம இவங்களை கைவிடுறது கரெக்ட் அப்படின்னு சொல்லி 2004 bjp தோற்று போகுது. bjp தோற்று போனதுக்கு பிறகு 2004 2000 அப்போவே என்ன சொல்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கு வழிவிடணும்ட்டு எதை ஒட்டி சொல்கிறாங்க, 2004 சொல்கிறாங்க. 2002 குஜராத் கலவரம் நடக்குது. இப்போ modiக்கும் சொல்கிறது என்னன்னா வழிவிடணும், அடுத்த தலைமுறை யோகிக்கு வழிவிடு, இதுதான் அவங்க சொல்கிற அந்த டிமாண்ட் நான் புரிஞ்சுக்கிட்டது. அப்போ இது வந்து பவர் கான்ஃப்ளிக்டை உருவாக்குது. அன்னைக்கு modiயை கொண்டு வர்றதுக்கு வாஜ்பாய் அத்வானியை முறைத்து கொண்ட RSS இன்னைக்கு நீ வெளியே போ, நாங்கள் மற்ற ஆளை வச்சு பார்த்துக்கிறோம், நீ சரியில்லை, நீ அதிகாரம், நீ வந்து உன்னையே கடவுளாக நினச்சிக்கிற அளவுக்கு போயிட்டா, இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுது அப்படிங்கிற அந்த மோதல், முட்டல் மோதல் அது வந்து இங்கே வந்து விடிஞ்சிருக்குது. இப்போ 2004 ஜென்ரேஷனல் சேஞ்ச் வேணும்னு கேட்ட RSS இப்பவும் அதை கேட்குது. அதனுடைய வெளிப்பாடு தான். அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ அந்த எலெக்ஷன் நடந்ததில்ல, எலெக்ஷன் நடந்தபோது இவர் மோகன் பகவத் ஓட்டு போடுறாரு. ஓட்டு போட போயிட்டு வந்துட்டு விரலை அப்படி காமிச்சிட்டு நான் வாக்களித்து விட்டேன், நீங்களும் வாக்களிங்க. யாருக்கு? NDA கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு சொல்ல, நீங்கள் யோசிச்சு வாக்களிங்க.
அகல்யா ஹோல்கர் அப்படிங்கிற ஒரு ராணி, அவங்க 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவங்க. அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போகிற இவர் மோகன் பகவத், அதை யாரும் பெருசாக பேசலை. இது RSS ட்வீட்டில் பார்த்தீங்கனாலே இருக்கும். அந்த அம்மா எப்படி ஆட்சி செஞ்சாங்க தெரியுமா? அந்த அம்மா மக்கள் மீது வரியை திணிக்கவில்லை. அந்த அம்மா வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அரசன்னா இப்படி இருக்கணும்டா, நீ வேலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கியா? அது அவர் நேரடியாக கேட்கல, ஆனால் மறைமுகமாக அது கேட்குறாரு. பசித்து அப்போ அவனை வந்து நீ பட்டினியை போட்டுட்டு உனக்கு ஓட்டு கிடைக்குன்னா எப்படி கிடைக்கும்? இந்த பாவர்ட்டியை நீ அட்ரஸ் பண்ணல. இது ஸ்வராஜ்யாலையும் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் லோக்கலில் இருக்கிற ஏழ்மை, அவங்களுடைய வறுமை தொடர்பாக modi amitshah கும்பல் கவனிக்கலை. இது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது வந்து rahul gandhiயோ மற்றவங்களோ மட்டும் பேசலை, bjp பேசுது. It's a point of concern. லோக்கலில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் சேர்ந்து தான் modi யை வீழ்த்திருக்குது. நீங்கள் சாதி ரீதியாக நீங்கள் வந்து எஸ்சியை நீங்கள் கொண்டு வந்தீங்க, மாயாவதி கூட கூட்டணி உறவாடி கெடுத்து மாயாவதி கூட இருந்த தலித்துகளை இந்த பக்கம் கொண்டு வந்தீங்க. ஆனால் அது வந்து நீ சரிப்பட்டு வரல. அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் இருந்த தலித்துகளுக்கு யாதவுக்கும் இருந்த சண்டையை மறந்து அவங்க வந்து இந்த முறை சமாஜ்வாதி பார்ட்டியோட சேர்ந்து நின்றுருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பெரிய மாற்றம் நடந்திருக்குது. நீங்கள் அதை கவனிக்க தவறிட்டீங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் மராட்டா வெர்சஸ் தலித்துங்கிற நீண்ட காலமாக இருந்த சண்டை, அது பீமா கோரேகாவ் கேஸு, பீமா கோரேகாவில் நடந்த ப்ரொட்டஸ்ட், அது வந்து ஒரு ஐக்கியத்திற்கான முயற்சி. அதை வந்து அறுவடை செய்கிறார் சிவசேனாவுடைய தலைவர். திரும்பி அந்த ஒற்றுமை ஒன்று நிகழ்ந்து விடக்கூடாது என்பது இவர்கள் சதி செய்யும் பொழுது, அதை congress அந்த உத்தவ் தாக்கரே டீமே உடைக்கும் பொழுது இந்த வழியாக அந்த ஐக்கியம் கீழே மக்கள் மட்டத்தில் நடக்குது. இதை கவனிக்க தவறிட்டீங்க. மக்கள் ஒற்றுமையாகிறாங்க, நீங்கள் கவனிக்க தவறிட்டீங்க. மக்கள் பசி என்கிற ஒரு விஷயம், பட்டினிங்கிற ஒரு விஷயத்தில், வேலையின்மைங்கிற விஷயத்திலிருந்து ஐக்கியமாகறாங்க. நம்முடைய இந்து ராஜ்ய கனவு தகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் modi க்கு கொடுக்கிறது.
இல்ல அவங்க என்ன சொல்றாரு,
modi என்ன சொல்றாருன்னா, நான் பேரரசன் ஆயிட்டேன், நான் அரசன் ஆயிட்டேன், என்கிட்ட வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு அவர்.
இல்ல அதைத்தான் அவர் என்ன, இல்ல அவர் என்ன சொல்றாரு, ராஜாவை உருவாக்குபவர்கள் மக்கள், மக்கள் தான் ராஜாவை உருவாக்குறாங்க, சமூகம் தான் ராஜாவை உருவாக்குது.
நீ ராஜா இல்லைன்னு சொல்றாரு அவர். modi யை பார்த்து நீ ராஜா இல்லை.
ஆனா வந்து இல்ல அவர் சொல்றது வந்து ஏழைகள் பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து தவறிட்டீங்கன்னு சுட்டி காட்டுறது சரிதானே அது?
அவர் சுட்டி காட்டுறது எதுங்க? நம்ம இந்து ராஜ்ய கனவு, நீ வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு ஏதாவது போடு. அவன் திடீர்னு விழிப்புற்று விட்டால் நாட்டில் புரட்சி என்ற அந்த மூடுக்கு பசி. அதை வந்து ரஷ்யன் ரெவல்யூஷனை பற்றி, பிரெஞ்சு ரெவல்யூஷனை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்லி சொல்றாருன்னா, பசிச்சு கோபத்தில் ஆக்ரோஷத்தில் இருக்காங்களா மக்கள், அவனுடைய குரலை எவன் பிரதிபலிப்பானோ அவனை நோக்கி போறான். அந்த குரலை rahul gandhi பிரதிபலித்தார், அவனை நோக்கி போனான். நீ அவன் குரலுக்கு கொஞ்சம் கூட செவி எடுக்கல, நீ திமிரு பிடிச்சி கார்பரேட்டுகள்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிற. அப்போ இது அந்த பக்கம் போயிட்டான்னா அப்புறம் திரும்ப கூட்டு வர முடியாடா. காலங்காலமாக 100 வருஷமா வேலை பார்த்து அவனை மந்த மாதிரி அடைச்ச கூட்டு வந்துட்டு இந்த ராஜ்யத்தில் அந்த கொட்டைகளை அடைக்கலான்னு பார்த்தா நீ எல்லாத்தையும் அவுத்து விட்டு இருக்க, அவன் அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தான் மோகன் பகவத்தினுடைய வந்து கதறலுக்கு மிக முக்கியமான காரணம். ஆனால் modi க்கு அது தேவையில்லை. எனக்கு அதிகாரம் கிடைச்சிருச்சு, ஒன்றும் இல்லை. இந்த ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு bjp எம்பிஸினுடைய கூட்டத்தை நடத்தல அவர். அவங்ககிட்ட கேட்டு அவனுடைய பார்லிமெண்ட்ரி லீடராக கூட மாறல.
என்டிஏ கூட்டணி கூட்டத்தை நடத்தி அவர் பிரதமராக தான் அறிவிச்சுக்கிட்டார். இதுவே கட்சிக்குள்ள ஒரு உரசலை ஏற்படுத்தியிருக்கு. கட்கரி வந்து அங்கே உட்காந்துருக்கிறாரு, modi மோடின்னு கத்துறாங்க, நான் எதுக்கு, நான் என்ன வெங்காயத்துக்கு எந்திக்கணும்னு சொல்லி உட்காந்துருக்காரு. இந்த உரசல்கள் மெல்ல மெல்ல விரிசல்களாக மாறும் அப்படிங்கிறது தான் கணிப்பு. அதுவும் நடக்க தொடங்கியிருக்கு. இப்போ ஷிண்டேயை வந்து கூட்டம் வந்தாங்க. ஷிண்டே கூட்டம் தான். ஷிண்டே வந்து ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க, சிராக் பாஸ்வானுக்கு சீட்டு கொடுத்துருக்குற, ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாரு சித்தராமன் மஞ்சி, அந்த ஆளுக்கு சீட்டு கொடுத்துருக்குற. அப்புறம் வந்து தேவகவுடா 2 சீட்டு தான் ஜெயிச்சாரு, அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்குற. நான் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கேன், நீ 28 சீட்டில் போட்டிட்டு 9 சீட்டு தான் ஜெயிச்ச, நான் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கேன். நான் என்ன ஒரு 15 சீட்டு இப்போ போட்டிட்டு இருப்பேன், நான் 7 சீட்டு ஜெயிச்சிருக்கேன். எனக்கு ஏன் சீட்டு கொடுக்கல, எனக்கு சீட்டு கொடுக்கல, நான் போற முடியாது, உன் சீட்டு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்குன்னு எம்பி பதவி கொடுப்பியா, கேபினெட் பதவி கொடுப்பியான்னு அங்கேருந்து அஜித் பவார்ட்ட இருந்து வர தொடங்கியிருக்கு. இது கூட்டணி கட்சியிடமிருந்து வருகிற நெருக்கடி, சொந்த கட்சிக்குள் இருந்து வருகிற நெருக்கடி, bjpக்கு ஆதரவாக இருக்கிற RSS இடமிருந்து நெருக்கடி, பன்முகத்தன்மையில் நெருக்கடி இருக்குது. இந்த நெருக்கடியெல்லாம் பூசி முழுகிற வேலையை தமிழ்நாட்டில் பாண்டே மாதிரியான ஆட்கள், bjpக்கு மேண்டேட் கிடைச்சிருச்சு, அதை வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு உருட்டுற மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் அடுத்தடுத்த காலத்துல நெருக்கடிக்குள் பாஜக சிக்கிக் கொள்வதை பார்க்கத்தான் போகிறார்கள். நாம் பார்ப்போம்.
ஓகே, நீங்க நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.